அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். கொத்து ரொட்டி அப்படின்னு சொன்னாலே அதை பிடிக்காதவங்க யாருமே ஸ்ரீலங்காவில் இருக்க மாட்டாங்க. கொத்து ரொட்டியை எப்படி ஈஸியாக வீட்டிலேயே 10 நிமிஷத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கொத்து ரொட்டிக்கான ரொட்டி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு பிளெண்டர் கப் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் இது மாதிரி டீ கப்பில் 2 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கிறேன். கப் வந்து உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளவும் முடியும். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து கொள்ளுங்க. அண்ட் தேவையான அளவு உப்பு, நான் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்புமே சேர்த்துக்கொள்கிறேன். இதில் தண்ணி அளவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அண்ட் முக்கியமாக எத்தனை கப் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அதே அளவில் நீங்கள் தண்ணி சேர்த்து கொண்டாலே போதும். ஸோ நான் 2 கப் மாவுக்கு 2 கப் தண்ணியுமே சேர்த்து இது எல்லாத்தையுமே கட்டி எதுவும் இல்லாத மாதிரி பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். பிளெண்ட் பண்ணின மாவு மிக்சிங்கை இது மாதிரி ஸ்டைனர் வச்சு வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக நம்ம பிளெண்டரில் பிளெண்ட் பண்ணினாலே கட்டி எதுவும் இருக்காது இல்லையா? முக்கியமாக இதில் மாவு மிக்சிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸாகவே இருக்கும். கண்டிப்பாக பிளெண்டரில் தான் பிளெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் விஸ்கால கூட இதை வந்து நல்லாவே பிளெண்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ இதோட மாவோட பதம் பார்த்தீங்கன்னா முன்ன சொன்ன மாதிரி லேசாக ஒரு திக்கான பதத்தில் தான் இருக்கும். அடுத்ததாக இந்த ரொட்டி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு பேனுக்கு இது மாதிரி ஆயில் கொஞ்சம் போல் பூசிக்கொள்ளுங்க. முக்கியமாக நீங்கள் பேனில் மாவு ஊற்றுறதுக்கு முதல் பேன் சூடாகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அப்போதான் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்கள் மாவை ஊற்றும் போது ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பேன் சூடாகிட்டுது அப்படின்னா உங்களுக்கு ரொட்டேட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், மாவு ஒட்டி பிடிச்சிடும். ஸோ நிறைய பேர் விடுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா பேன் சூடாக இருக்கும் போதே நீங்கள் வந்து மாவை ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி ரொட்டி செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முதல் நோம்பு ரெசிபீஸில் நிறைய பேர் கேட்ட டவுட் இதுவே தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃப்ளேமை லோ ஃப்ளேம்லேயே வச்சு சட்டி சூடாகாத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லாவே ரொட்டியை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பகுதி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி திருப்பி போடும்போது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பபிள்ஸ் எல்லாம் வரும். அதை லேசாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போதும் நல்ல பூரி மாதிரி சப்பாத்தி மாதிரி நல்ல ப்ளஃபியாக நமக்கு இந்த ரொட்டி கிடைக்கும். நல்ல சாஃப்டாகவுமே இருக்கும். ஸோ அவ்வளவுதான். ரொட்டி 2 பகுதியும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பேனில் இருந்து எடுத்துக்கலாம். ரொட்டியை வந்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, எக்ஸாக்டாக ஒரு பராட்டா மாதிரியே இருக்குது இல்லையா? ஸோ பிகினர்ஸுக்காக இன்னும் ஒருக்கா எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுடுறேன். எப்போவுமே நீங்கள் ரெண்டாவது ரொட்டி ஊற்றும் போதும் பேனை வந்து இது மாதிரி ஸ்டவ்வில் இருந்து தூக்கி கொள்ளுங்க. அப்போது அதோட சூடு வந்து தணிகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒரு முறை தோசைக்கல்லை வந்து கூல் டவுன் பண்ணுற மாதிரி தண்ணி தெளித்து விட்டாலும் பரவாயில்லை. ஸோ நல்லாவே சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா ஆயில் பூசிக்கொள்ளுங்க.
அண்ட் ஆயில் பூசினதுமே இது மாதிரி மாவை ஊற்றி லேசாக ரொட்டேட் பண்ணி விட்டிங்க அப்படின்னா அழகான வட்டை ஷேப்பில் நமக்கு கிடைச்சிடும். முன்ன சொன்ன மாதிரியான ப்ராசஸிங்கே தான். ரெண்டு பகுதியும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சிம்பிளாக ஒரு 1 மினிட் 1.5 மினிட்லேயே இந்த ரொட்டி வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மாவு ஊற்றும் போது லோ ஃப்ளேமில் வைங்க. அண்ட் வேக வைக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி எல்லா ரொட்டியுமே செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு இந்த ரொட்டி வந்து சாஃப்டாக, எக்ஸாக்டாக ரொட்டின்னு சொல்கிறத விட இது பராட்டானே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு இலாஸ்டிக் தன்மையாக ரொம்ப சாஃப்டாக பார்க்குறதுக்கு நம்மளோட உள்ளங்கையிலே பொத்தி பிடிக்கிற அளவுக்கு நல்ல சாஃப்டாகவே இருக்கும். ஸோ நான் எடுத்திருந்த மாவில் பார்த்தீங்கன்னா சரியாக 5 ரொட்டி வந்து செய்யக்கூடியதாக இருந்தது. ஸோ இந்த ரொட்டியில் எப்படி நம்ம கொத்து ரொட்டி மாதிரி கட் பண்ணி செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். செஞ்சிருந்த ரொட்டி எல்லாத்தையுமே சேர்த்து இது மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா அதே வட்ட வடிவத்தில் நல்ல தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்லைஸாக தின்னாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம செய்ய போகிற கொத்து ரொட்டி எக்ஸாக்டாக கடையில் வாங்குற மாதிரியே. கொத்து ரொட்டி அப்படின்னும் போதே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு தவால கொத்தி எடுப்பாங்க இல்லையா, அப்போ ஸோ நல்லாவே அது துண்டு துண்டாக இருக்கும். ஸோ நாமளும் நல்லாவே கட் பண்ணும்போது தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக நமக்கு அதே மாதிரியே கிடைக்கும். ஸோ வெட்டின இந்த ஷேப்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒருக்கா குட்டி குட்டியாக இது மாதிரி வீடியோவில் பார்க்குற மாதிரியே கட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா நம்ம பராட்டாவை நல்லா கட் பண்ணி கொத்துனா எப்படி வருமோ அதே மாதிரி தான் நமக்குமே கிடைக்கும். நான் சொல்கிறத விட நீங்கள் வீடியோவிலே பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். செஞ்சிருந்த 5 ரொட்டியையுமே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக கொத்து ரொட்டி செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு பெரிய கேரட்டை நம்ம நூடுல்ஸுக்கெல்லாம் போடுற மாதிரி ஒரு 2 இன்ச் அளவில் நல்லா தின்னாவே கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் நீட்டிய வாக்கில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் போல் லீக்ஸ், ஒரு 200 கிராம் இறைச்ச உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கிறேன். அது கூடவே எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா 2 பெரிய முட்டை எடுத்திருக்கிறேன். முட்டை வந்து 3 போட்டாலும் பரவாயில்லை, டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். அடுத்ததாக கொத்து ரொட்டி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு தவா எடுத்துக்கொள்ளுங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் சூடாகுனதும் வெட்டின வெங்காயம் அதே மாதிரி கேரட் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. இது எல்லாமே நல்லா 100% வேகணும்னு அவசியம் இல்லை. லேசாக அதோட கலர் மாறினாலே போதும். ஏன்னா நம்ம கடையில் வாங்கும்போது கொத்து ரொட்டி பார்த்தீங்கன்னா இந்த கேரட்டெல்லாம் லேசாக கடிக்கும்போது பச்சை தன்மையாக இருக்கும். அப்போ தான் சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 பிஞ்ச் உப்பு போட்டு லேசாக வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா அதே ஆயிலில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற முட்டையுமே சேர்த்து, முட்டையை சேர்த்த உடனே இது மாதிரி ஸ்பூனால் உடச்சி விட்டுடுங்க. அப்போ தான் துண்டு துண்டாக இருக்கும். ஸோ நீங்கள் துண்டு துண்டாக்குறதுக்கு முதல் வெங்காயம் கேரட்டோட சேர்த்துட வேணாம். இது மாதிரி நல்லாவே துண்டு துண்டாக முட்டையெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமாவே நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சிருக்கிற இந்த வெங்காயம் கேரட் இது கூட நல்லாவே முட்டையுமே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
முடிஞ்ச வரைக்கும் ஃப்ளேமை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது எல்லாமே செஞ்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு கட்டர் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கட்டர் தூள் வந்து அதிகமாக சேர்த்துக்கொள்ள முடியும். ஸோ நான் 200 கிராம் இறைச்சி நல்லாவே வேக வச்சு துண்டு துண்டாகவே கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது மாதிரி சோயா சோஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், ஃப்ளேவர் மாறிடும். அண்ட் உங்களை வீட்டில் வந்து ஆல்ரெடி குக் பண்ணியிருந்த இறைச்சி கிரேவியோ அப்படி இல்லாட்டி சிக்கன் கிரேவியோ இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி கொத்து ரொட்டி செய்யும்போது கொஞ்சம் போல் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ அந்த கொத்து ரொட்டி டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா வெட்டி வச்சிருந்த லீக்ஸ் அண்ட் அதே மாதிரி ரொட்டி எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி தட்டையான ஸ்பூன் 2 எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம செஞ்சிருந்த கறியோட இந்த ரொட்டி ஃபுல்லாகவே கறி மிக்ஸ் ஆகுற அளவுக்கு லேசாக மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. அப்போதான் நம்ம கொத்து ரொட்டியை கொத்தி எடுக்கும்போது இந்த கறி எல்லாமே கொத்து ரொட்டியோட சேர்ந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இது மாதிரி கொத்தி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய கொத்து ரொட்டி வந்து வீட்டிலேயே செஞ்சிடலாம். நீங்கள் பார்க்கும்போதே எக்ஸாக்டாக கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். ஸோ இறைச்சி கொத்து ரொட்டி அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் போல் நீங்கள் வந்து இறைச்சி கிரேவியோ சிக்கன் கிரேவியோ கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா நல்ல ஈரலிப்பான பதத்தோடு சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போது அது எந்த அளவுக்கு அழகாக இருக்குதோ அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இன்றைக்கே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.